கூழையனூர் அருள்மிகு வீரு நாகம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா முப்பதாம் தேதி காலை பத்து மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே கூழையனூரில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு வீரு நாகம்மன் திருக்கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதல் நாள் கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் நான்கு கால பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சேவித்தல், விஸ்வசேனர் பூஜை, வர்ணகலச பூஜை, வாஸ்து ஹோமம், குடும்ப அலங்காரம், துவாரபாலகர் பூஜை, ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. தொடர்ந்து கடம் புறப்பாடாகி கும்ப கலசம் மீது ஆச்சாரியர்களால் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கு கம்பம், குச்சனூர், சின்னமனூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் திருப்பணிக்குழு மற்றும் விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர்.